அதிமுக மாணவரணி சார்பில் உரிமை குரல் எனும் பெயரில் தமிழகம் முழுவதும் நடைபெற்ற இளம் பேச்சாளர்களுக்கான பயிற்சி முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேச்சாளர்கள் இருநூற்று பதினேழு பேருக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் சான்றிதழ் வழங்கும் விழா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இளம் தலைமுறையினர் திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமியிடம் சான்றிதழ் பெற்றனர். இந்த நிகழ்வில் பிரசவத்திற்கு நான்கு நாட்களே இருந்தாலும் கட்சி உணர்வோடு திண்டுக்கல்லில் இருந்து வந்து சென்னை தலைமை அலுவலகத்தில் எழுச்சி உரை ஆற்றியது பெருமையாக இருக்கிறது. தன்னுடைய குழந்தைக்கு நீங்கள் தான் பெயர் சூட்ட வேண்டும் என அவர் பேசிய வீடியோக்களும் இணையத்தில் வைரலானது. அப்போது அந்த நிகழ்ச்சியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இதுவரை மண்ணிலே பிறந்த குழந்தைகள் தான் அதிமுகவில் இணைந்து பணியாற்றி வந்தனர். இனி கருவில் இருக்கும் குழந்தைகளும் அதிமுகவில் பணியாற்ற தொடங்கிவிட்டன. நிறை மாத கர்ப்பிணி காயத்ரி அவர்களின் பேச்சை கேட்டு நெகிழ்ந்ததாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தொடர்ந்து பேசுகையில், தேர்தல் நெருங்கிவிட்டது. சரியான நேரத்தில் நம் இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத காலம்தான் இருக்கிறது. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டால் எதிர்காலம் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். திமுக ஆட்சியின் தவறுகளை தைரியமாக சுட்டிக்காட்டுங்கள். உங்களுக்கு முழுமையாக நான் துணை நிற்பேன். தமிழகத்தில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி அதிமுக, பொன்விழா கண்ட கட்சி. நம்முடைய படை வலிமையான படை, வீரமிக்க படை, உறுதிமிக்க படை, எதற்கும் அஞ்சாத படை, அத்தனையும் உங்களுக்கு துணை நிற்கும் என தெரிவித்தார். இந்த நிலையில் மதுரை மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி இளம் பேச்சாளர் காயத்ரிக்கு குழந்தை பிறந்ததை அடுத்து பிரச்சார பயணங்கள் மற்றும் பல வேலைகளுக்கு இடையில் நேரத்தை ஒதுக்கி தொலைபேசி மூலம் காயத்ரிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்த இயக்கத்தில் இருப்பதை பெருமையாக நினைக்கிறேன் என காயத்ரி தெரிவித்தார். இந்த வீடியோ வெளியாகி அடிமட்ட தொண்டர்களை, அதிலும் பெண்களை என்றுமே போற்றும் இயக்கம் அண்ணா திமுக என்பதை மீண்டும் உணர்த்தும் விதமாக உள்ளதாக கருத்து பெற்று வருகிறது.
ஐயா காயத்ரி மகாதேவனின் உங்கள் பாதம் தொட்டு வணக்கங்கள் ஐயா.
ஆ பெண் குழந்தை பிறந்திருக்குது, வாழ்த்துக்கள். எல்லாமனுடைய இறைவனுடைய அருளால் லட்சுமியே பிறந்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க எல்லாமே.
நல்ல தாயும் சேயும் உடல் நலத்தோட வீடு திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள். குழந்தை நல்லா பெருசாகி நோய் நொடியெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வளர்ந்து எல்லா வளங்களும் பெற்று உங்களையும் உங்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமா.
நிச்சயமாங்க நிச்சயமா. கண்டிப்பாங்க. சீக்கிரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் உடல்நலம் சரியாகி நம்மளுடைய கட்சிக்காக உண்மையாக உழைப்பதற்கு காத்துட்டு இருக்கேங்கய்யா.
ரைட்டுமா, ரைட். நல்லா நல்லா ஆகட்டும். நல்லா ரைட் ரைட் வாழ்த்து.
நாளை நமதே ஐயா.
ரைட்டுமா, ரைட் ரைட் ஓகே.
ஐயா, நீங்க நீங்க வைக்கிற பெயருக்காக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே காத்துட்டு இருக்கோம்.
வாழ்த்து சொல்லு. சரிம்மா, ரைட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட் ரைட்
நன்றிங்க நன்றிங்க. அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்பு காயத்ரி.
ரைட்டுமா, ரைட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.